வணக்கங்க, SUDHA'S TRADITIONAL COOKING அன்பாக நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை விரதத்துக்கு சமைக்க போகிறோம். என்னென்ன சமையல்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. சாம்பார் பொரியலுக்கெல்லாம் காய் கட் பண்ணி வச்சிட்டேங்க. ஃபஸ்ட்டு சாம்பார் வச்சுக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் வணங்கிடுச்சுங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வணங்கட்டும். முட்டைக்கோஸ் பொரியலுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சுங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். தக்காளி நல்லா வணங்கிடுச்சுங்க. காய் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில கொஞ்ச நேரம் காயை நல்லா வணக்கிக்கலாங்க. காய் நல்லா வணங்கிடுச்சுங்க. தண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. காய் நல்லா வணங்கிடுச்சுங்க. தண்ணி சேர்த்துக்கலாம். காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. காய் நல்லா வேகட்டும். வேக வச்ச துவரம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
சாம்பார் நல்லா கொதிக்கட்டுங்க. சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். முட்டைக்கோஸ் நல்லா வெந்துருச்சுங்க. இதில் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். காயை நல்லா கலந்துக்கலாங்க. முட்டைக்கோஸ் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை வறுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கடுகு சேர்த்துக்கலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து சேமியா பாயசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. சேமியாவை கொஞ்சம் நெய் விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பால் அடுப்பில் வச்சுருக்கேன், நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா சூடாயிடுச்சு, சேமியா சேர்த்துக்கலாம். சேமியாவை நல்லா வறுத்துக்கலாம். சேமியாவை வறுத்தாச்சுங்க. இதை பாலில் சேர்த்துக்கலாம். பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா நல்லா வேகட்டுங்க. சேமியா நல்லா வந்துடுச்சுங்க. சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு புளி தக்காளியெல்லாம் கரைச்சி வச்சுருக்குங்க. நல்லா கொதிக்கட்டும். பாயசத்துக்கு மில்க் மேட் சேர்த்துக்கலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வடைக்கு உளுந்து ஊற வச்சுருக்கேங்க. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். சேமியா பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நெய்யில் முந்திரி திராட்சை மட்டும் வறுத்துட்டு சேர்த்துக்கலாம்.
பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. புளி தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இப்போ ரசத்தை தாளிச்சுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. கடுகு சேர்த்துக்கலாம். ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. உளுந்து அரைச்சாச்சுங்க. வடை போட்டு எடுத்துடலாம். அரிசி மாவு வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரிசி மாவு வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. வடை நல்லா மொறுமொறுன்னு வரும். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மாவு நல்லா கலந்துக்கலாங்க. வடை ரெடி ஆயிடுச்சுங்க. சாமிக்கு படையல் போடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.